அர்ஜுனன் தவத்தில் இருக்கான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஏதோ ஏதோ ஒரு மாதிரி ஒரு உள்ளுணர்வு சிவபெருமான் உண்டாக்கிட்டார். ஏ பன்றி பாய போகுது, ஏதோ ஒரு உள்ளுணர்வு. முடிச்சு பார்க்கறான், பன்றி பாய போகுது. பாய போகுதுன்னு உடனே வில்ல எடுத்தான், அம்பு எடுத்தான். ரெண்டு கையினாலையும் அம்பு விடுவானா. சவ்யசாசின்னு அவனுக்கு பேரு. ரெண்டு கையினாலையும் அம்பு விடுவானா அர்ஜுனன். எடுத்தான், அம்ப விட்டான். சிவபெருமானு அம்ப விட்டார். வேடன் பன்றி மேல ரெண்டு அம்பும் பாய்ச்சுது, பன்றி இறந்து போச்சு. யார் அம்பு காரணம்? சிவபெருமான் அம்பு காரணம். இவன் என்ன சொன்னா, நான் குறி வச்ச பன்றி மேல அம்பு விடுறதுக்கு நீ யாரு? கீழே இறங்கிட்டான். சிவபெருமானோட சண்டை. நான் தானே குறி வச்சேன், நீ எப்படி அடிக்கலாம் அந்த பன்றிய? சிவபெருமான் வேடனா வந்து நிற்கிறார். ஏ நான் தான் குறி வச்சேன், நீ எப்படி அடிக்கலாம்? அவரு ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருச்சு. கையில உள்ள வில்ல எடுத்தான், தலையில ஒரு போடு ஓங்கி போட்டான். யாருக்கு? சிவபெருமானுக்கு. ஒருத்தர் சொன்னார், சிவபெருமானே உனக்கு அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு இந்த பயலுக மாத்தி மாத்தி அடிக்கிறாங்களே. புட்டுக்கு மண் சுமந்த பொழுது பாண்டியன் முதுகில் அடிச்சான், இந்த கண்ணப்பன் செருப்பு காலால மிதிச்சான், இந்த அர்ஜுனன் உன் தலையில